உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, குருத்து ஞாயிறு அல்லது பாடுகளின் ஞாயிறு இனிய நாள் 13/4/2025. மக்கள் குருத்தோலைகளை பிடித்து கொண்டு ஓசானா என்று சொல்லி ஆர்ப்பரித்தனர். பாஸ்கா விழாவின் போது எருசலேமில் மக்கள் பல்லாயிரக்கணக்கில் கூடுவர். எருசலேமை சுற்றி 20 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள மக்கள் எல்லாரும் மற்றும் நாட்டுப்புறங்களில் வசிப்போரும் பற்பல நாடுகளில் சிதறி வாழ்வோரும் இவ்விழாவில் பங்கு கொள்வர். இத்தகைய பெருங்கூட்டம் இயேசுவை எதிர்கொண்டு செல்கிறது. பெத்தானியாவில் இயேசுவோடு இருந்த கூட்டமும் அவர் வருகிறார் என்று கேள்வியுற்று அவரை எதிர்கொள்ள சென்ற பெருங்கூட்டமுமாக மக்கள் திரள் இயேசுவை சூழ்ந்து ஓசானா என்று பாடுகிறது. குருத்தோலை வெற்றியின் சின்னமாக கருதப்பட்டது. கிமு 164ஆம் ஆண்டு யூதா மக்களை எருசலேமை விடுவித்து ஆலயத்தை தூய்மைப்படுத்திய நேரத்தில் மக்கள் தடைகளால் அழகு செய்யப்பட்ட கழிகளையும் பசும் கிளைகளையும் விடுதலையின் சின்னமாக்கிய குருத்தோலைகளையும் ஏந்தி சென்றனர். 2 மக்கபே 10:7. அவரது உடன்பிறப்பான சீமோன் கிமு 142 பகைவரை அழித்து எருசலேமுக்கு விடுதலை வழங்கிய போது புகழ்பாக்களையும் நன்றி பாக்களையும் பாடிக்கொண்டும் குருத்தோலைகளை பிடித்து கொண்டும் யாழ், கைத்தாளம், சுரமண்டலம் ஆகிய இசைக்கருவிகளை மீட்டிக்கொண்டும் கோட்டைக்குள் நுழைந்தார்கள். 1 மக்கபே 13:51. பார்கோக்பா விடுதலைக்காய் போராடிய காலத்தை கிபி 132 135. நாணயங்களிலும் விடுதலையின் சின்னமான குருத்தோலை பொறிக்கப்பட்டது. 12 குல முதல்வர் ஏற்பாடு என்னும் நூலிலும் வெற்றியின் சின்னமாக லேவிக்கு 12 குருத்தோலைகள் கொடுக்கப்பட்டதாக வாசிக்கிறோம். நெப்தலி 5. திருவெளிப்பாட்டு நூலில் 7:9 எண்ணிக்கை இட முடியாத பெருந்திரளான மக்கள் ஆட்டுக்குட்டிக்கு முன்பாக வெண்மையான தொங்கலாடை அணிந்தவர்களாய் கையில் குருத்தோலைகளை பிடித்திருந்தார்கள். இது அவர்கள் பெற்றுள்ள விடுதலையையும் வெற்றியையும் குறிக்கிறது. இவ்வாறு இஸ்ராயேல் மக்களுக்கு குருத்தோலை விடுதலை வெற்றியின் சின்னமாக இருந்தது. குருத்தோலைகளை பிடித்து கொண்டு இயேசுவை வரவேற்ற போது விடுதலை உணர்வுகள் அவர்களுக்குள் நிரம்பி நின்றன. இயேசு ரோமையரிடமிருந்து தங்களுக்கு விடுதலை தருவார் என அவர்கள் நம்பினர். இந்த விடுதலை உணர்வை மங்க செய்யும் நோக்குடன் தான் ஒத்தமை நற்செய்தியாளர் குருத்தோலைக்கு பதிலாக மக்கள் இலை தழைகளையும் மரக்கிளைகளையும் பயன்படுத்தியதாக கூறுவது போல் தோன்றுகிறது. குருத்தோலைகள் இன்னொரு சிக்கலையும் தோற்றுவிக்கின்றன. எருசலேமில் குருத்தோலைகள் கிடையாது. எரிக்கோ, என்கெடி பகுதிகளில் தான் குருத்தோலைகள் கிடைக்கும். இன்று கூட குருத்து ஞாயிற்காக குருத்தோலைகள் எரிக்கோவிலிருந்தான் கொண்டு வரப்படுகின்றன. அப்படியானால் இயேசுவை விடுதலை வீரராய் வரவேற்பதற்காக குருத்தோலைகள் திடீரென எங்கிருந்து கிடைத்தன என்பது ஒரு கேள்வி. மரக்கிளைகளைத்தான் ஒத்தமை நற்செய்திகள் யோவான் விடுதலை பின்னணியில் குருத்தோலை என்கிறார் என்பர் சிலர். ஆனால் விடுதலை பொருள் கொண்ட அரசியல் தாக்கம் நிறைந்த குருத்தோலை என்னும் சொல்லை யோவானாக புகுத்தி இருக்க மாட்டார். இயேசு எருசலேமில் நுழைந்த போது மக்கள் குருத்தோலைகளை ஏந்தி இருப்பது என்பது உறுதி. எருசலேமில் இவ்வெற்றி பவனி எப்போது நடந்தது என்பது ஒரு நியாயமான கேள்வி. பாஸ்கா விழாவுக்கு சில நாட்களுக்கு முன்தான் இந்த பவனி நடந்திருக்க வேண்டும் என்னும் கட்டாயம் இல்லை. பல வேளைகளில் கால குறிப்புகளை துல்லியமாக தருவதில்லை நற்செய்திகள். அநேகமாக கூடார திருவிழாவின் போது அல்லது இன்னும் பொருத்தமாக கோவில் அர்ப்பண விழாவின் போது இந்த வெற்றி பவனி நடந்திருக்க வேண்டும்.
இவ்விழாக்களின் போது மக்கள் குருத்தோலைகளை பவனியாக கொண்டு வருவர். இங்கு பயன்படுத்தப்படுகின்ற திருப்பாடல் 110 இவ்விழாக்களின் போது பாடப்பட்டன. இங்கு சிறப்பிடம் பெறும் ஓசானாவும் இவ்விழாக்களில் இடம்பெற்றது. கழுதை குட்டியின் மீது ஏறி வரும் நிகழ்வு கூடார திருவிழா பின்னணியில் எழுதப்பட்டுள்ளன. சக்கரியா 9:9 முன்னுரையாக முன்னுரைக்கப்பட்டுள்ளது. ஆகவே கூடார திருவிழாவின் போது அல்லது இன்னும் சிறப்பாக மக்கபேயர் பெற்று தந்த விடுதலை விழாவாக கொண்டாடிய கோயில் அர்ச்சிப்பு விழாவின் போது விடுதலை உணர்வு ததும்பும் குருத்தை பவனி நடந்திருந்தால் அது பொருத்தமாக இருக்கும். ஓசானா. எருசலேமில் இயேசுவின் வெற்றி பவனியின் போது மக்கள் 118ஆம் திருப்பாடலை 25, 26 வசனங்களை பாடினர். ஓசானா என்னும் சொல் இப்பாடல் சிறப்பிடம் பெறுகிறது. ஓசானா என்னும் அரமேய எபிரேய சொல்லுக்கு விடுதலை தாரும், வெற்றியை தாரும் என்பது பொருள். காலப்போக்கில் இச்சொல் ஒரு வாழ்த்து சொல்லாய் பயன்படுத்தப்பட்டாலும் அதன் மூலப்பொருள் விடுதலை தாரும், விடுதலை வேண்டும், எங்களுக்கு விடுதலை என்பது. எனவே ஓசானா என்னும் இச்சொல், ஒரு விடுதலை கோஷம். வெற்றி பெற்ற தலைவனை வாழ்த்த எழுதப்பட்ட இந்த 118ஆம் திருப்பாடல் ஓசானா என்பது விடுதலை வந்தது, விடுதலை நமதே என்ற பொருளில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. யூதா மக்கபேயும் சீமோனும் சீரியரை தோற்கடித்து எருசலேமை விடுவித்து ஆலயத்தை தூய்மைப்படுத்திய போதும் இப்பொருளில் ஓசானா பாடப்பட்டது. ஒவ்வொரு ஆண்டும் பாஸ்கா, கூடார கோயில் அர்ச்சிப்பு விழாக்களின் போதும் இப்பாடல் பாடப்பட்டு விடுதலை உணர்வு மக்களிடம் தூண்டி எழுப்பப்பட்டது. எனவே இயேசுவை எருசலேமில் பவனியாக அழைத்து வந்து ஓசானா பாடிய போது அவர் ஒரு விடுதலை வீரர் என மக்கள் நம்பினர்.
இயேசு ஒரு கழுதை குட்டியை கண்டு அதன் மேல் ஏறி அமர்ந்தார். இயேசு கழுதை குட்டியின் மேல் ஏறி வருகிறார். கழுதை குட்டியின் மேல் ஏறி வருபவர் மெஸ்ஸியா என சக்கரியா ஏற்கனவே கூறியிருந்தார். சக்கரியா 9:9. இவ்வாறு கழுதை குட்டியின் மேல் ஏறி வந்ததன் மூலம் தாமே மெஸ்ஸியா என்று இயேசு சொல்லாமல் சொல்கிறார். சீடர்கள் இச்செயல்களின் பொருளை புரிந்து கொள்ளவில்லை. இயேசு சொன்னவற்றிலும் செய்தவற்றிலும் பலவற்றை சீடர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவற்றுள் இந்நிகழ்ச்சியும் ஒன்று. இவையெல்லாம் அவர்களுக்கு உணர்த்த இயேசு தாம் மகிமை பெற்ற பின் துணையாளரை தூய ஆவியாய் அவரிடம் அனுப்புவார். 16:7. அவர் அவர்களுக்கு அறிவுரை கூறுவார். 14:26. நிறை உண்மையை நோக்கி அவர்களை வழிநடத்துவார். 16:1. அப்போது சீடர்கள் இயேசுவின் சொல் செயல் அனைத்தையும் நன்கு புரிந்து கொள்வர். அனைவருக்கும் விடுதலை. இயேசுவின் செயல் குறித்து காட்டிய விடுதலை எத்தகையது? யூதர்கள் அதனை குறுகிய பொருளில் தேசிய விடுதலையாக மட்டுமே பார்த்தனர். ரோமையர்களிடமிருந்து அரசியல் விடுதலை பெற்றுத்தரும் ஒருவராக குருத்து ஞாயிறு நிகழ்வுகள் இயேசுவை யூதர்களுக்கு காட்டி நின்றன. கூட்டத்தினரின் செயல்கள் அதையே உறுதிப்படுத்துகின்றன. குருத்தோலை ஏந்தி சென்றதும் விடுதலை கீதம் ஓசானா முழங்கியதும் இதனையே கோடிட்டு காட்டுகின்றன. பகைவரை வென்று நாட்டுக்கு விடுதலை வாங்கி தந்த வெற்றி வீரரை வரவேற்பது போன்று இந்நிகழ்வுகள் அமைந்துள்ளன. மக்கள் குருத்தோலைகளை பிடித்து கொண்டு அவருக்கு எதிர்கொண்டு போய் ஓசானா முழக்கமிட்டனர். எதிர்கொண்டு போய் என்ற சொற்றொடர் போரில் வெற்றி வாகை சூடி வரும் விடுதலை வீரர்களை வரவேற்க பயன்படுத்தப்பட்ட சொற்றொடர். ஓசானா பாடலில் ஆண்டவர் பெயரால் வருகிறவர் போற்ற பெறுக, இஸ்ராயலின் அரசர் போற்ற பெறுக என மக்கள் ஆர்ப்பரிக்கின்றனர். இங்கு வெளிப்படையாகவே வெற்றி பவனியுடன் எருசலேம் நகரில் நுழையும் இயேசுவை இஸ்ராயலின் அரசராக மக்கள் பார்க்கின்றனர். குருத்தோலை நிகழ்வுகள் யூத தலைவர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்தன. லாசரை உயிர் பெற்ற செய்த நிகழ்வு ஏற்கனவே அவர்களை கலக்கத்திற்கு உள்ளாக்கியிருந்தது. அதன் விளைவாக அவர்கள் இயேசுவை கொலைக்குட்படுத்த தகுந்த காரணம் கிடைத்துள்ளதை எண்ணினர். ரோமை அதிகாரிகளும் குருத்தோலை ஞாயிறை ரோமை அதிகாரிகளும் குருத்தோலை ஞாயிறு நிகழ்வுகளை அரசியல் விடுதலை செயல்பாடுகளாக பார்த்தனர். யூதர்கள் எழுப்பிய விடுதலை முழக்கம் ஒசானா ரோமை ஆட்சிக்கு விடப்பட்ட சவாலாக தென்பட்டது. அரசியல் விடுதலை வீரராக கருதப்பட்ட இயேசு ரோமையர் பார்வையில் ஆபத்தானவர். இதனால் தான் அவரை பிடித்து சிறைப்படுத்தி இறுதியில் சிலுவையில் அறைந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஆனால் குருத்து ஞாயிறு நிகழ்வுகளின் பொருளை யூதர்களும் தலைவர்களும் தவறாக புரிந்து கொண்டனர் என்று சொல்ல வேண்டும். அவை ஒரு தனிப்பட்ட நாட்டின் அரசியல் விடுதலை குறிக்கவில்லை. மாறாக அவை பரந்த பொருள் கொண்டவை, அனைவருக்கும் விடுதலை என்னும் உண்மையை எடுத்துரைப்பதை. இதனை இயேசு ஓர் அடையாளம் வழியாக எடுத்து உரைக்கின்றார். இயேசு ஒரு கழுதை குட்டியை கண்டு அதன் மேல் ஏறி அமர்ந்தார். இது இயேசுவின் தாழ்ச்சியை குறிக்கும் ஒரு செயல் அல்ல. கீழை நாடுகள் கழுதை மதிப்புக்குரிய ஒரு விலங்கு. யூத தலைவராகிய யாயிரின் புதல்வர்கள் கோவேறு கழுதைகளின் மேல் பயணம் செய்தனர். நீதி நூல் 10:4. அரசு ஆலோசகரான அரித்தோபலும் 2 சாமுவேல் 17:23. சவுல் அரசரின் பேரன் மெபிபோசேத்தும் கழுதையின் மீது ஏறி சென்றனர். 2 சாமுவேல் 19:26. பொதுவாக அன்றைய நாட்களில் போருக்கு போகும்போது அரசர் குதிரை மீது ஏறி செல்வார். ஏசாயா 31:1, 3, 1 அரசர் 4:26. மாறாக அமைதி விரும்பி வரும்போது கழுதையின் மீது ஏறி வருவர். இவ்வாறு இயேசு இச்செயலின் வழியாக தாம் ஒரு நாட்டு விடுதலைக்காய் போரிடச் செல்லும் அரசர் அல்ல, மாறாக அனைவருக்கும் அமைதி கொணரும் அமைதியின் அண்ணல் என எடுத்து காட்டுகிறார். கழுதை குட்டியின் மேல் ஏறி வரும் இயேசுவின் செயல் மறைநூல் வாக்கின் நிறைவாக காட்டப்படுகிறது. 12:1-15. இங்கு காட்டப்படும் மேற்கோள் இறைவாக்கினர் சக்கரையா 8-9, 9-10 முடிய எடுக்கப்பட்டுள்ளது. இம்மேற்கோள்களிலும் கழுதை மீறி ஏறி வரும் அரசர் நீதியுள்ளவராக, எளிமை உள்ளவராக, அமைதி கொணர்பவராக, ஒரு குறிப்பிட்ட நாட்டின் மீது ஆட்சி புரியும் ஒருவராக அன்றி ஒரு கடல் முதல் மறு கடல் வரை ஆட்சி புரிபவராக வருகிறார். எனவே குருத்தோலை ஞாயிறு நிகழ்வுகள் ஒரு தனிப்பட்ட நாட்டுக்கு விடுதலை என்பதை விட பரந்த பொருள் அனைத்து மக்களுக்கும் விடுதலை என்னும் கருத்தையே சுட்டி காட்டுகின்றன. இவ்விளக்கம் யோவானின் பார்வையோடு ஒத்துப்போகின்றது. இனம் முழுவதும் அழிந்து போவதை விட ஒரு மனிதன் மட்டும் மக்களுக்காக இறப்பது நல்லது. 11:50 என்ற கயாவாவின் கூற்றை யோவான் தன் இனத்திற்காக மட்டுமின்றி சிறந்த சிதறி வாழ்ந்த மக்களின் பிள்ளைகளை ஒன்று சேர்க்கவும் 11:52 இயேசு இறந்தார் என புரிந்து கொள்கிறார். குருத்து ஞாயிறின் நிகழ்வுகளின் இறுதியில் பரிசேயரே, பார்த்தீர்களா, நம் திட்டம் எதுவும் பயனளிக்கவில்லை, உலகமே அவர் பின் போய்விட்டது என கூற வைத்து இயேசுவின் பணி உலகளாவியது என அவர்களின் வாய் வழியாகவே யோவான் எடுத்து கூறுகிறார். அடுத்து இப்பகுதியை அடுத்து கிரேக்கர் இயேசுவிடம் வந்த நிகழ்வை 12:20-26 அவர் விசாரிக்கிறார். இதன் வழியாக இயேசு மக்கள் யாவருக்காகவும் வந்தார். அனைவருக்காகவும் அவரது பணி பயன்படும். அவர் அளிக்கும் விடுதலையும் அனைவருக்கும் உரியது என்பதை யோவான் எடுத்து காட்டுகிறார். இவ்வாறு குருத்து ஞாயிறு நிகழ்வுகள் அனைத்து மனிதருக்கும் விடுதலை வழங்கும் இயேசுவின் பணியை குறித்து நிற்பனவாய் புரிந்து கொள்ளப்பட வேண்டும்.